வணக்கம் மக்களே, nattukoli வளர்க்கறதுக்கு நீங்க ஆசைப்படுறீங்களா? சோ உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஸ்கீமை government சைட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ அதை உங்கள எத்தனை பேர் பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. சோ அது வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம nattukoli கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோழிகள்கிட்ட வந்து அவங்க கொடுப்பாங்க government சைட்ல இருந்து. அதுக்கான ஐம்பது சதவீத மானியத்தெல்லாம் நீங்க வாங்க போறீங்க. அதான் நீங்க வெளில போய் வாங்கினீங்கன்னா நாற்பது கோழி வந்து நாலாயிரம் ரூபாய் ஆகும் அப்படின்னா, நீங்க government ல இவங்க கொடுக்குற அந்த ஸ்கீம் ஐம்பது சதவீதம் மானியத்தை அப்ளை பண்ணி வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா, அதான் ரெண்டாயிரம் ரூபா உங்களுக்கு சேவ் ஆகுங்க. ஸோ nattukoli வளர்க்கணும்னு ஆசைப்படுற உங்க நண்பருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம அப்ளை பண்றது, அதை எப்படி வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் அப்படியே சொல்றேன், கவனிச்சு. உங்களோட ஏரியால இருக்க கால்நடை மருத்துவரை நீங்க போய் அணுகி பாத்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து அதை பத்தின ஸ்கீம் எல்லாம் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது எப்படிங்க nattukoli வளர்க்குற ஐம்பது சதவீதம் மானியம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அதுக்கான அறிவிப்பு வந்து உங்க நம்மளோட ஏரியாவுக்கும் வந்திருக்கா, அந்த ஸ்கீம் வந்து நம்ம ஏரியாவுக்கும் வந்திருக்கா ஐம்பது சதவீதம் மானியத்துல அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்டுக்கங்க. ஸோ அவர் வந்து வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாரு. வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஃபார்ம் ஒன்று தருவாருங்க. ஸோ அந்த ஃபார்ம் வாங்கிட்டு வந்து நீங்க வந்து ஃபில் பண்ணணும். ஸோ அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பா வாங்க வீடியோல பார்க்கலாம். நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்க இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தாங்க கால்நடை மருத்துவர் வந்து அவரோட ஹாஸ்பிட்டல்ல நீங்க கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ ரெண்டு பேஜ் இருக்கும். அதுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு ஸ்டெப்ஸ் இருக்குங்க. அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டா பார்த்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களோட நேம் கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களோட நேமை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பாத்தீங்கன்னா உங்க நேம் கேட்டிருக்காங்களா, உங்க நேம் ஃபில் பண்ணிங்க. ரெண்டாவது வந்து தந்தை கணவர் ஒரு பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதையுமே ஃபில் பண்ணிக்கோங்க. மூணாவது வந்து நீங்க என்ன ஜெண்டர் அப்படிங்கிற கேட்டிருக்காங்க, அதான் ஆண் பெண் திருநங்கை, இந்த மூணு கேட்டகரியில கொடுத்துருக்காங்க. ஸோ எதுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா மூணுலேயே பாத்தீங்கன்னா வைங்களேன், அதுலேயே கீழே ஸ்டெப்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதான் நீங்க முன்னுரிமை கோர்ற அந்த பிரிவு வந்து எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஒரு நாலு இது கொடுத்துருப்பாங்க. அதாவது விதவை, மாற்றுத்திறனாளி, ஆதரவற்றோர் அப்படிங்கிறது. அடுத்ததா புகைப்படம். ஸோ அந்த இது உங்களோட போட்டோ ஒண்ணு அந்த இடத்துல நீங்க ஒட்டுற மாதிரி இருக்குங்க. அடுத்ததா நாலாவது பாத்தீங்கன்னா உங்களோட வயது கேட்டிருக்காங்க. ஸோ வயதை கரெக்டா ஃபில் பண்ணிக்கங்க. ஐந்தாவது வந்து இனம் கேட்டிருக்காங்க. ஸோ இனம் நீங்க எந்த இனம் அப்படிங்கிறதையும் கரெக்டா ஃபில் பண்ணிக்கங்க. ஸோ ஆறாவது தாங்க கொஞ்சம் மெயின், அதாவது உங்களோட பர்மனன்ட் அட்ரஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் ரொம்ப தெளிவா கொடுத்துக்கோங்க. அது ரொம்ப வந்து கவனிப்பாங்க. ஸோ பர்மனன்ட் அட்ரஸ் கொஞ்சம் தெளிவா கொடுத்துக்கோங்க. ஏழாவது அவங்க கேட்டிருக்கிறது கைபேசி எண் கேட்டிருக்காங்க. அதாவது உங்களோட மொபைல் நம்பர் தாங்க. ஸோ அதை கரெக்டா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ஆதார் அட்டை நம்பரையும் கரெக்டா கொடுத்துக்கோங்க. அடுத்ததா உங்களோட குடும்ப அட்டை எண் அதையுமே கரெக்டா என்ட்ரு பண்ணிக்கங்க. ஸோ பத்தாவது நீங்க கொஞ்சம் கவனமா என்ட்ரு பண்ணணுங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வங்கி கணக்கு, இந்த அக்கௌண்ட்டுக்கு தாங்க அவங்க அமௌண்ட் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ கரெக்டா கொடுத்துருங்க. பதினொன்னாவது இருக்க ஸ்டெப் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்டெப்ஸ் கொடுத்துருந்தாங்கல்ல, அதாவது நீங்க எந்த பிரிவின் கீழே முன்னுரிமை கோர்றீங்கன்னு. ஸோ அதுல பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒண்ணு இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதை ஃபில் பண்ணிக்கங்க. இல்ல அப்படின்னா எதுவும் இல்லை அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அடுத்ததான் அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஆல்ரெடி இந்த ஸ்கீம்ல நீங்க வந்து பயன் அடைஞ்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆமான்னா ஆமான்னு கொடுத்துருங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அடுத்ததா ஃபைனலா அவங்க கேட்டிருக்க வந்து இந்த திட்டத்துல வந்து சேர விருப்பமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆம்னு சொல்லி கொடுத்துருங்க. அவ்வளவுதாங்க. ஃபர்ஸ்ட் பேஜ் நீங்க சக்சஸ்ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டீங்க. ஸோ ரெண்டாவது பேஜ் பாத்தீங்கன்னா ரொம்ப எல்லாம் இருக்காதுங்க. அதாவது நீங்க ஜெராக்ஸ் எல்லாம் கொஞ்சம் அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டாவது பேஜ்ல உறுதிமொழின்னு கொடுத்துருப்பாங்களா, ஸோ அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா கொஞ்சம் படிச்சு பாத்துக்கங்க. ஸோ அதுல ஒன்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எழுதிருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஒன்ஸ் படிச்சு மட்டும் பாத்துக்கங்க. அடுத்ததா உங்களோட கையொப்பம் கேட்டிருப்பாங்க அந்த ரெண்டாவது பேஜ்ல. ஸோ அதை கரெக்டா கொஞ்சம் போட்டுங்க. இடம் நாள், அதாவது நீங்க என்ன கொடுக்குறீங்க, எந்த இடம் அப்படிங்கிறதே ஃபில் பண்ணிக்கோங்க.
ஃபைனலா ஒரு அஞ்சு டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கேட்டிருப்பாங்க. அதாவது ஜெராக்ஸ் தான், ஒரிஜினல்லாம் கிடையாது. உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ரெண்டு போட்டோ கேட்டிருக்காங்க. அடுத்ததா வந்து உங்களோட ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கேட்டிருக்காங்க. நீங்க முன்னுரிமை கோரும் சிறப்பு பிரிவு அதுல ஏதாவது ஒரு ஜெராக்ஸ் இருந்தா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஃபைனலா சிட்ட அடங்கல் கேட்டிருக்காங்க. நீங்க ஜெராக்ஸ்ல கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. சோ இது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி உங்க டாக்டர்கிட்ட கொண்டு கொடுத்தீங்கன்னா, அவர் அதாவது கால்நடை மருத்துவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் சொல்லுவாருங்க. சோ இது ஓகேவா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஒரு நாள் கூப்பிடுவாங்க. சோ கூப்பிட்டு நீங்க அமௌண்ட் எவ்வளவு பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. உங்களோட அக்கௌண்ட்டுக்கு எப்ப government ல இருந்து அமௌண்ட் கிரெடிட் பண்ணுவாங்க அப்படிங்கிற டீடைல்ஸையும் கொஞ்சம் சொல்லுவாங்க. சோ நீங்க அதெல்லாம் கேட்டு கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க நண்பா. சோ இது போல government சம்பந்தப்பட்ட வீடியோக்களை நீங்க தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you நண்பா.